எறும்பும் புறாவும்.
ஒரு அழகான ஆற்றங்கரையில் உள்ள பெரிய மரம் ஒன்றின் கிளையில் புறா ஒன்று அமர்ந்திருந்தது. அது எதேச்சையாக கீழே பார்க்கும்போது ஆற்று நீரில் எறும்பு ஒன்று தத்தளித்துக் கொண்டு இருந்தது. அடடா, பாவம், அந்த எறும்பு ஆத்துக்குள்ள விழுந்துருச்சே. தண்ணியோட வேகம் வேற அதிகமா இருக்கு. என்ன செய்யலாம்? உடனே மரத்தில் இருந்து ஒரு இலையை பறித்து அதன் அருகில் போட்டது. எறும்பு அந்த இலையை பிடித்து போராடி ஒரு வழியாக அதன் மேல் ஏறிக்கொண்டது. அது நன்றியுடன் புறாவை பார்த்தது. பரவாயில்ல, பார்த்து பத்திரமா மேல ஏறி வா. கரையில் ஏறிய எறும்பு புறாவிடம், நண்பா, நான் உனக்கு நல்ல நண்பனாக இருக்க விரும்புகிறேன். ஓ, அதுக்கு என்ன? இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இரண்டும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் வேடன் ஒருவன் காட்டுக்கு வேட்டையாட வந்தான். எங்க எந்த மிருகத்தையுமே காணோம். இன்னைக்கு எல்லாமே லீவ் போட்டுருச்சுங்களா? அதோ அங்க, ஆஹா, புறா ஒண்ணு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. இதை அறியாத புறா வேறு பக்கம் பார்த்து கொண்டு இருந்தது. வேடன் அம்பை எடுத்து புறாவை நோக்கி குறிவைத்து விட்டான். சட்டென்று அங்கு வந்த எறும்பு, டேய் முட்டாள், என் நண்பனையா கொல்ல பாக்குற? உன்ன என்ன செய்கிறேன் பார். எறும்பு வேடனின் கட்டை விரலில் பலமாக கடித்து விட்டது. அம்மா, ஆ, ஐயோ வலிக்குதே. காலை உதறியதில் குறி தவறிவிட்டது. சத்தம் கேட்டு புறா அங்கிருந்து பறந்தது. எறும்பு நிம்மதி பெருமூச்சு விட்டது. புறா இப்போது எறும்பை நன்றியுடன் பார்த்தது.
நல்லது செய்தால் நல்லதே நடக்கும்.